எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது என்னென்னா, கொஞ்சம் கூட சபை நாகரிகம் வந்து எங்கேயுமே இல்லை. ஒருத்தர் என்னன்னா ஒரு அரசியல் சபை நாகரிகம் தெரியாமல் ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. நாங்கள் லாஸ்ட் டைம் கூட நாங்கள் பேசும்போது சொன்னோம், கண்ட இதுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுன்ற மாதிரி சீமான் வந்து யாரையுமே மதிக்காமல் ஒரு நாகரிகம் இல்லாமல் வந்து ரொம்ப
சீமான் வேற மாதிரி, மிஷ்கின் வேற மாதிரிங்க. அவரை இவரோட கம்பேர் பண்றீங்க.
இல்லை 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 அதாவது எல்லாருக்குமே ஒரே புத்தி தான். அதாவது தான் தான் அறிவாளி, மற்றவங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதுன்ற புத்தி தான் வந்து சீமானுக்கும் இருக்குது, மிக்ஷனுக்கும் இருக்குது. இவர் வந்து என்னை தவிர்த்து வேறு யாருக்கும் எதுவும் தெரியாது. அது அரசியலில் வந்து சீமான் வந்து என்னை தவிர்த்து வேறு யாருக்குமே எதுவுமே தெரியாது, நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் சொல்கிறது தான் எல்லாருமே பின்பற்றணும்னு சொல்கிற மாதிரி, சினிமா துறையில் வந்து நான் சொல்கிறது தான் படம், நான் சொல்கிறது தான் எல்லாரும் பார்க்கணும், நான் சொல்கிறது தான் ரசனை, இப்படி தான் படம் எடுக்கணுன்ற மாதிரி இவர் ஒரு ட்ரெண்டில் போயிட்டுருக்காரு. இவருக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம்?